குழந்தை வளர்ப்பு என்பது ஒரு அருமையான கலை. அந்த கலையை நீ நீங்களும் கற்றுக்கொண்டீர்களா? அதில் கைதேர்ந்தவர்களாக இரு இருக்க வேண்டுமென்றால் சில நல்ல பழக்கங்களை குழந்தைகள் குழந்தைகளாக இருக்கும்போதே நாம் வளர்த்து விட வேண்டும். அது பற்றிய வீடியோ பதிவு தான் இது. வாங்க வீடியோ பதிவுக்கு போவோம். முதலில் காலையில் எழுந்தவுடன் அவரவர் படுக்கையை அவரவர்களே சரி செய்ய கற்றுக்கொடுங்கள். அடுத்து தாம் சாப்பிட்ட தட்டை தானே சுத்தம் செய்து வைக்க கற்றுக்கொடுங்கள். பத்து வயதுக்கு மேல் உள்ள பிள்ளைகளுக்கு சாதம் வைக்க கற்றுக்கொடுங்கள். அதுலேருந்து கொஞ்சம் கலவை சாதம் எப்படி செய்யறதும் கற்றுக் கொடுக்கலாம். அதுவும் ஒரு நல்ல விஷயந்தான். ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ மதிக்க கற்றுக் கொடுங்கள். குழந்தைகளுக்காக அவர்களுக்காக நேரத்தை செலவிடுவது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து புத்தகம் வாசிப்பை வளர்க்க வேண்டும். புத்தக கண்காட்சிக்கு அழைத்து செல்லுதல் நல்லது. புத்தகம் வாசிக்க உடனிருத்தல் அதைவிட நல்ல விஷயம். வாசித்தலை நேசிக்க வேண்டும். வாசிப்பு அவர்களது வாழ்க்கையே மாற்றிவிடக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. அடுத்து செடி வளர்த்தல், மரம் வளர்த்தலை ஊக்குவிக்க வேண்டும். பிள்ளைகள்கிட்ட சின்ன வயசுலேயே இந்த மரம் வளர்த்தல், செடி வளர்த்தலை மனசில் ஒரு ஆர்வத்தை உண்டாக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தொலைக்காட்சியில் அதிக நேரம் செலவிடுவதை தவிர்க்க வேண்டும். பிள்ளைகளுக்கு கண் பார்வையும் பாதிக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளிடம் எப்படி பழக வேண்டும், பேச வேண்டும் என்ற விவரத்தையும் கற்றுக் கொடுக்கணும். தாத்தா பாட்டியை மதிக்கவும் அவங்களுக்கு மரியாதை செய்யவும் கற்றுக் கொடுங்க. நல்ல விஷயம். பிள்ளைகளை மகிழ்ச்சியாய் வைத்திருக்க வைத்திருங்கள். அடுத்து அவர்கள் செல்ஃபோனில் நேரம் செலவிடுவதை கண்காணிக்க வேண்டும். தேவையில்லாமல் செல்ஃபோன் விளையாட்டெல்லாம் அவர்களை விளையாட அனுமதிக்கக்கூடாது. மொபைல் கேமை விடுத்து பாரம்பரிய விளையாட்டை கற்றுக் கொடுங்க. அது நல்ல விஷயம். திரும்பவும் சொல்கிறேன், இவை எல்லாவற்றையும் விட முக்கியமானது அவங்களுக்காக நீங்கள் நேரத்தை செலவிட வேண்டும், அவர்களை கண்காணிக்க வேண்டும். இவற்றை நாம் கடைபிடித்தால் குழந்தைகள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தோடு நீடூழி வாழும், அவங்களோட வாழ்க்கையும் வளமாகும். Aram Veera சேனலுக்காக அறச்செல்வி. மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.